அன்பும் ரொம்ப பண்பும் நிதானம் பொறுமை அப்படின்னு சொன்னால் இவங்கள சொல்லலாம். அவங்க தான் கன்னிராசி நேர்கள். கன்னிராசி நேர்களுக்கு வணக்கம். கன்னிராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சில விஷயத்த ரொம்ப பொறுமையாக தான் செய்வாங்க. அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. யாருக்காண்டியும் எந்த விஷயத்தையும் விட்டும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப பணத்தை செழிக்கிறது தேவைக்கு மட்டும்தான் பணத்தை வந்து பயன்பாட்டுக்கு யார்கிட்ட எந்த பொருளை வாங்கினாலும் பொறுமையாக தான் செய்வாங்க. ஆனால் இவங்க உழைப்பாளி, நல்ல நேர்மையானவங்க, எப்போதுமே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. சூரிய பகவான் இவங்களுக்கு எப்போதுமே துணையாக தான் இருப்பார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய கண்ணியமான ஒரு தன்மை இவங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி சூரிய பகவானும் சரி, குலதெய்வம் வழிபாடும் சரி, இவங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். எப்போதுமே கன்னிராசிக்காரங்க எந்த விஷயத்த பேசினாலும் சரி தேவைக்கு தான் பேசுவாங்க. தேவையில்லாமல் எப்போதுமே யார்கிட்டையும் பேசவும் மாட்டாங்க. அப்போ வீட்டில் இருக்கக்கூடியவங்ககிட்ட யார்கிட்ட பேசினாலும் அன்போடும் ரொம்ப பண்பாகவும், யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்கள்ட்ட எப்படி பேசணுமோ அப்படி தான் பேசுவாங்க. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எப்போதும் பார்த்தீங்கன்னா சொந்தம் பந்தம் இப்படி உள்ளவங்க வந்தாங்கன்னா தெரியும், அவங்களுக்கு விழுந்து விழுந்து எந்த உதவினாலும் செய்வாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்குனாலும் சரி, எந்த உடம்பு சரியில்லைனாலும் சரி, சிலவங்களுக்கு பணம் கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, உதவி கொடுத்த டயத்தில் கொடுத்து வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வந்துடும். பணத்தை சொன்ன டயத்தில் இவங்ககிட்ட கொடுத்து வாங்கினா இவங்களோட நட்பு நம்மக்கிட்ட நிலச்சி நிற்கும். ஆனால் இவங்ககிட்ட நட்பில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக தான் பழகணும். ஏன்னா திடீர்னு கோவப்பட்டுருவாங்க. ஆனால் கரெக்டாக இருந்தாலும் சரி, ஆனால் இவங்களை மாதிரி அன்பான உள்ளவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அன்பாக உள்ளவங்க. அதே மாதிரி நண்பர்கள் வட்டம்னா பார்த்தீங்கன்னா தேவைக்கு தான் வச்சுக்கிடுவாங்க. தேவையில்லாமல் யார்கிட்டையும் சரி பழக்கத்தையும் வச்சுக்கிடக்கூடாதுன்னு விரும்பக்கூடியவங்க கன்னிராசி நேயர்கள். எப்போதுமே பார்த்தீங்கன்னா இவங்க தனிமையும் சரி, எந்த வேலையை எடுத்தாலும் சரி தனிச்சிருந்தே செயல்பாட்டில் காட்டுவாங்க. யார்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பையும் விரும்பவும் மாட்டாங்க. யார்கிட்ட எந்த விஷயத்த பேசணுமோ அந்த விஷயத்த மட்டும் பேசி அவங்களுடைய விஷயத்த அந்த டைமிங்கில் வேலையை முடித்தாலும் சரி, நமக்கு ஒரு வேலையை முடித்து கொடுத்துட்டாங்களே இவங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும்னு நினச்சாங்கன்னா கன்னி ராசிக்காரங்க அப்படி தான் இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நேரம் நேரம் சரியில்லை அப்படின்னு நினச்சா எந்த விஷயத்துலையும் மனசை கவலையாகவே வச்சுக்கிட மாட்டாங்க. யார்கிட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இவங்களோட கஷ்டத்தை சொல்லவும் மாட்டாங்க. யார்கிட்டையும் வந்து நம்ம கஷ்டத்தை சொன்னால் நமக்கு கூட அன்பு செலுத்துவாங்களே அப்படின்னு விரும்பவும் மாட்டாங்க கன்னிராசி நேருங்க. இதே மாதிரி இவங்களுக்கு இறைவன் நம்பிக்கை அதிகமாக உண்டு. தனிமையாக விரும்பக்கூடியவங்க. கோயிலுக்கு போனாலும் சரி தனிமையாக போயிட்டு தனிமையாக வருவாங்க. யாருக்கிட்டையும் அனாவசியமாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட கிடையாது. நினச்ச விஷயத்த அதை முடிக்க வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க கன்னிராசிக்காரங்க.
வீடு, வாசல், அதுக்கடுத்து நிலம் முடிக்கிறதா இருந்தாலும் சரி, யார்கிட்ட எப்படி பேசி அந்த நிலத்தை வாங்கணுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக அந்த இடத்த கைப்பற்றக்கூடிய தன்மை கன்னி ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பணம் வர சொல்லியும் சரி, அதே மாதிரி ஒரு வீடு, வாகனங்கள் இதே மாதிரி வாங்கும் போது இவங்களை கூப்பிட்டு போனால் போதும், அந்த விஷயம் நமக்கு நடக்காமல் இருந்தால் போதும். கன்னிராசி நேயர்களை போய் நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னா போதும், அந்த விஷயம் மற்ற ராசிக்காரங்க கன்னிராசிக்காரங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸாக நடக்கும். ஏன்னா கன்னிராசிக்காரங்க எப்போதுமே கண்ணியமாக நடக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட உண்டு. அதே மாதிரி எந்த விஷயத்துலையும் நடக்காத விஷயம், ரொம்ப நாள் ஒரு விஷயம் கிடைக்கவே இல்லைன்னா இந்த ராசி உள்ளவங்களை நீங்கள் கூப்பிட்டு உங்களுடைய பழக்க விஷயத்தில் யாராவது இருக்கிறாங்கன்னா இவங்கள நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு விஷயத்தை நினச்சிட்டா போதும், யார்கிட்டையும் எளிமையாக பேசி பழகிக்கிடக்கூடிய தன்மையும் கன்னிராசிக்காரங்கிட்ட உண்டு. இவங்க படிப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப 50% இல்லை, 100% நல்லா படித்து நல்ல நல்ல ஜாப்பில் இருக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க கன்னிராசிக்காரங்க. அதே மாதிரி சரி, யாருக்கிட்டையும் சரி ஒரு விஷயத்த உதவின்னு போய் நிற்க மாட்டாங்க. சில விஷயத்தில் சில பேருக்கு மட்டும் உதவி செய்வாங்க. அது சொந்த பந்தம், அவங்களுடைய நண்பர்கள் வட்டங்கள் மட்டும்தான். எடுத்தங்கவுத்தோன்னு சில விஷயத்த செய்யக்கூடிய மனசு இவங்ககிட்ட கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தன்மையை கண்ணியமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கொள்கை தான் இவங்ககிட்ட உண்டு. எப்போதுமே ஒரு கொள்கை போட்டு வாழக்கூடிய தன்மையும் இவங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி ஒரு விஷயத்த கேட்கணும், சில விஷயத்த கேட்கக்கூடாதுன்னு இவங்க முடிவெடுக்கிறது இவங்க மட்டும்தான் முடிவெடுக்கணும். மற்றவங்க யார் எது சொன்னாலும் சரி, அவங்க கேட்குற விஷயத்த மட்டும்தான் கேட்பாங்க. கேட்காத விஷயத்த இவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க பேசுகிறதுல எந்த விஷயமும் நமக்கு பொருந்தலை அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. இவங்ககிட்ட பண வரவசல் வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு பணம் முடிக்கணும், நமக்கு ஏதாவது ஒரு பண வரசல் தேவைப்படுது, ஒரு விஷயத்த வாங்க போகிறோம்னா கன்னி ராசிக்காரங்கிட்ட அவங்ககிட்டேருந்து கொஞ்சோண்டு பணம் வாங்கிட்டு போய் சில விஷயத்த நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸாக சில விஷயம் கிடைக்கும். ஏன்னா கன்னி ராசிக்காரங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து சேகரித்து நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வீடு, வாசல், அதுக்கடுத்து வாகனம், இதே மாதிரி நிறைய பொருட்கள் அவங்க ஆசைப்பட்ட அனைத்து விஷயத்தையும் வாங்கிடுவாங்க. என்ன காரணம்னா பணத்தை அனாவசியமாக இவங்க செலவழிக்கிற பக்குவம் இவங்ககிட்ட கிடையாது. தேவைக்கு மட்டும்தான் செலவழிப்பாங்க. அப்போனா அவங்ககிட்ட என்ன சேரும்? பணம் கண்டிப்பாக சேரும். அப்படி உள்ளவங்ககிட்ட நீங்களும் பணத்தை வாங்கிட்டு போய் நீங்கள் ஒரு விஷயம் வாங்க போகிறீங்கன்னா உங்கள்கிட்டையும் பணம் சேர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அனாவசியமாக பணத்தை செலவழிக்கிறவங்க இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். உங்கள் நண்பர்கள் யாராவது வந்து கன்னிராசி உள்ளவங்களாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் பழகி பாருங்கள். அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்குன்னு இந்த விஷயத்தின் மூலியமாக உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா கன்னிராசிக்காரங்க எப்போதுமே சரி, யார்கிட்ட எதை பேசினாலும் சரி அதில் ஒரு காரியம் இல்லாமல் பேச மாட்டாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு காரியம் இல்லை, எந்த விஷயத்தையும் யாருக்காண்டியும் காரணத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. காரணமாக பழகுறாங்கன்னா அவங்களுக்கு காரியம் நடக்கணுங்கிறது கிடையாது.
நான் மற்றவங்களுக்கு காரியமாக இருக்கிறதுக்காண்டி தான் இவங்களே பழகுவாங்க. இவங்களுடைய குணமும் அப்படி தான். யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட கிடையாது. ஆசைக்கு அடிபணிய மாட்டாங்க. இவங்க தனிச்சு இருந்தாலும் விழிச்சிருப்பாங்க. தன்மையானவங்க, ரொம்ப அன்பானவங்க. இவங்ககிட்ட பேசி பழகுனா மட்டும்தான் இவங்களுடைய புரிதல் நமக்கு கிடைக்கும். கன்னிராசிக்காரங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கக்கூடிய விஷயத்த விரும்புவாங்க. யார்கிட்டையும் அனாவசியமாக யார் கூடயும் கூட்டு களவாணி, இந்த கூட்டு சாகசம் இதே மாதிரி விஷயத்த விரும்ப மாட்டாங்க. அப்படி உள்ள பண்பும் அன்பும் உள்ளவங்க தான் கன்னி ராசிக்காரங்க. எப்போதுமே சந்தோஷமாக இருக்காங்க. காரணம் எப்படின்னா இவங்ககிட்ட பண வரவு அதிகமாக இருக்கும். இவங்க யார்கிட்டையுமே சரி, எந்த விஷயத்த கொடுக்குறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, நல்ல நாள், நல்ல டைமிங் இதே மாதிரி விஷயத்த கண்டிப்பாக விரும்பக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கடவுள் நம்பிக்கை இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து தான் முடிவெடுப்பாங்க. யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துக்கும் ஒரு பொருள் வாங்கி கொடுத்துட்டா உடனே வாங்கிட்டாமே, இவங்களுக்கு போகணுமே வைக்கணுமே அப்படின்னு விரும்பக்கூடிய தன்மை கன்னிராசிக்காரங்கிட்ட கிடையாது. போகாத நாளைக்கு என்னைக்கா ஒரு நாள் போய் செஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு இவங்க நினச்சி அன்னைக்கு ஒரு விஷயத்த கொடுக்குறாங்கன்னா இவங்க செஞ்சதுக்கு அவங்க யார் எது செஞ்சுருந்தாங்களோ அதுக்கு 2 மடங்காக இவங்க செஞ்சுட்டு வந்துடுவாங்க. அதுக்கடுத்து யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் இவங்க விரும்பவும் மாட்டாங்க. இவங்க நினச்ச விஷயத்த மட்டும் சாதிக்கிற தன்மை இவங்ககிட்ட இருக்கிறதுனால ஆண்டவன் வந்து இவருக்கு ரொம்ப ஒரு தனிக்கிற ஒரு சுபகாரத்தை கொடுத்துருப்பாரு. எப்போதுமே இவங்க மரம் செடி இதே மாதிரி வளர்த்தாங்கன்னு வச்சாங்கன்னா போதும், நிறைய அந்த விஷயங்கள் கிடைக்கும். இப்போ வந்து இவங்க வந்து மரம் இதே மாதிரி நட்டி அந்த இதுக்கு தண்ணியை ஊற்றி வளர்த்தாங்கன்னா நிறைய இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா, இப்போ கொய்யா பழம், மாதுளை பழம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், இதே மாதிரி மரங்கள், தோட்டங்கள் இவங்களுக்கெல்லாம் பயன்பாட்டில் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. காரணம் என்னென்னா இவங்க வந்து எந்த விஷயத்த பண்ணியிருந்தாலும் இவங்களுக்கு கிடைக்கும், அதில் வந்து வெற்றியும் அடைவாங்க. கன்னிராசி நேயர்கள் இப்படிலாம் வாழ்வாங்க.